கொச்சின்ல வெறும் ஏழாயிரம் ரூபாயோட ஒரு இளைஞன் வந்து இறங்குகிறான். நார்த் இந்தியால இருந்து வந்திருக்கிறான். அவனுக்கு ஹிந்தி, ஆங்கிலம் தெரியும், மலையாளம் தெரியாது. அவன் கையில இருக்கிற ஏழாயிரம் ரூபாயும் ஓயாம செலவு பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு உத்தரவிடப்பட்டு இருக்கிறது. உனக்கு சாப்பாடு வேணும்னா நீ உழைச்சு சாப்பிடணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி அனுப்பியிருக்கிறார். ரொம்ப பரிதாபமா அவன் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஓரமா நிக்கிறான். குளிர் அதிகமா இருக்கு, தங்கணும் அப்படின்னா மட்டும் சின்னதா தேர்ட் ரேட் ஃபோர்த் ரேட் ஹோட்டல்ல அவன் ரூம் எடுத்துக்கலாம்னு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார். நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு கொச்சின்ல சரியான ஹோட்டல் கிடைக்கல. பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு தெருவோரத்து சாப்பாட்டை அவன் சாப்பிட முயற்சி பண்றான். மூட தூக்கலாம்னு போறான். அவன் அழகா இருக்கிறத பார்த்து யாருமே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே ஒரு வாரம் அப்படியே தெருவிலேயே சுத்திட்டு கடைசியில ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை கிடைக்கிறது. அந்த ரெஸ்டாரண்ட்ல போய் அவன் வந்து ஒரு வெயிட்டரா உட்காந்துருக்கான். அங்க எச்சில் தட்டு எடுக்கிறான், டேபிள் துடைக்கிறான். அங்க இருக்கிறவங்க மலையாளத்துல இவனை பார்த்து திட்டுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு சந்தோஷமா வாங்கிக்கிறான். ஏன்னா அவனுக்கு பொருள் தெரியாது. எப்பவுமே பிற மொழியில நம்மளை திட்டினா சிரிக்கலாம், அர்த்தம் தெரிஞ்சது தானே. ஒவ்வொரு ராத்திரியும் அவனுக்கு போராட்டமாக இருக்கிறது. அவனால என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஒரு மாதத்தை ஓட்டணும். ஒரு வேளை உணவுக்கு இந்த சமூகம் எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்பதை அணு அணுவாக புரிந்து கொள்கிறான். பில்லு கொடுக்கறத ஒவ்வொருத்தரும் பணக்காரங்களா வர்றதில்லை. சில பேர் பில்லை வரிசையா பாக்குறாங்க, எது நம்ம சாப்பிட்டதுதானா வேறவன் சாப்பிட்டது இதுல சேர்ந்துருக்கான்னு செக் பண்ணிட்டு பில்லு கொடுக்குறாங்க. சில பேர் அடுத்தவன் பில்லு சேர்த்து கொடுக்குற அளவு பணத்தோட வர்றாங்க. இந்த சமூகத்தில் இருக்கிற பல்வேறு விதமான மக்களை எல்லாம் அந்த பையன் பாக்குறான். ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்ச பிறகு அங்க ஒரு ஐடி செக்டார்ல வேலை பார்க்கிற ஒருத்தன் வந்து சாப்பிட வரான். இப்ப இவன் வெயிட்டரா அங்க வந்து நின்று ஏதோ பரிமாறும் போது அவன் இவனை பாக்குறான். இவன் வேற ஆள், இவன் இவன் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இவன் முகத்தை பார்த்தாலும் இவன் பேசுகிற ஆங்கில ஆக்சன்ட் இருக்குல்ல, இது எதுவுமே வெயிட்டருக்கான இடம் இல்லை. இது இவன் எங்க கிடந்த பையன்னு அவனுக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. அவன் இவனை கேட்கிறான், டேய் நீ ஏன் இங்க இருக்கிற, நீ என்ன படிச்சிருக்கிற, நீ யார் முதல்ல, நீ எதுக்காக இங்க வேலை செய்யற? அந்த பையன் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறான். ஓகே, நான் வந்து என்னோட ஐடி கம்பெனிக்கு உனக்கு வேலை தரேன், அங்க வந்து இதை விட டீசெண்டா எச்சில் தட்டி எடுக்கிற வேலை வேண்டாம், கொஞ்சம் டீசெண்டா ஆபீஸ் பியூன் மாதிரி வேலை தரேன், உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என் கூட வேலைக்கு வர்றியான்னு கேக்குறான்.
இவன் வர்றேன்னு சொல்லிடுறான். ஏன்னா இவனுக்குள்ளேயும் கொஞ்சம் சௌகரியமா இருக்கணும்ன்ற ஆசை இருக்கு. அடுத்த நாள் இவன் அந்த அந்த ஐடி செக்டார்ல வேலை பார்க்கறவன் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் சொல்றான், இந்த மாதிரி ஒரு பையன் ரொம்ப அழகா இருக்கான், பணக்கார பையன் மாதிரி தெரியுது, அவனுக்கு வேலை கொடுக்கலான்னு நான் சொல்லிட்டு அவன் மொபைல் நம்பரை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, உனக்கு இது தேவையா, அவன் யாருன்னு தெரியுமா, ஏற்கனவே தீவிரவாதிகள்லாம் இப்ப உள்ள வர்றாங்க நம்ம நாட்டுக்குள்ளன்னு சொல்றாங்க, கண்ட கழுதையும் வேலைக்கு வச்சு உன் உயிருக்கு விலை வைக்காத, விட்டுரு அப்படின்றான். அதுக்கப்புறம் இந்த பையன் அந்த ஹோட்டல்ல இருந்து அவனை பலமுறை கூப்பிடுறான். அவன் போனே எடுக்க மாட்டேங்கிறான். அதுக்குள்ள ஒரு மாதம் முடிஞ்சிருது. முப்பதாவது நாள் அந்த பையனை அழைச்சிட்டு போறதுக்கு குஜராத்ல இருந்து ஒரு பெரிய டீம் வருது. அந்த பையன் இந்தியாவின் முன்னணி எக்ஸ்போர்ட் நிறுவனம், டைமண்ட் எக்ஸ்போர்ட் நிறுவனத்தினுடைய முதலாளியின் மகன். பல ஆயிரம் கோடிகள், தொலக்கியா ஃபேமிலி, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அதை பத்தி செய்தி வந்திருந்தது. பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரர் தன்னுடைய ஒரே வாரிசை எச்சில் தட்டு எடுக்க அனுமதித்திருக்கிறார். வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோ முதல்ல போய். Go to the grass roots. தெருவில் நில்லு, ஒரு ஒரு பைசாவுக்காகவும் கஷ்டப்படு, ஒரு ஒரு பைசாவுக்காகவும் முயற்சி செய், ரத்த வேர்வை சிந்து, அப்படி சிந்தி வருகிற பணம் தான் உன்னை உயர்த்தும் என்று அந்த பையனுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அவன் அமெரிக்கால படிச்சவன், அவனோட ஸ்டடிஸ் எல்லாம் யூஎஸ்ல. ஆனா அவன் தெருவுல வந்து கொச்சின்ல எச்சில் இலை எடுத்திருக்கிறான். இப்படி சொல்லி தருகிற பெற்றோர்களும் உண்டு, மறந்துடாதீங்க. தொழில் தொடங்கணும், மேல போகணும்னா எளிமையிலிருந்து மேல வரணும், உயரங்களிலேயே இருக்க முடியாதுன்றதுக்கு இது உதாரணம். தயவு செய்து உங்களுக்கெல்லாம் இது சொல்றேன். எங்க அப்பா எனக்கு என்ன பண்ணி கொடுத்தார், என்ன சொத்து சேர்த்தார், கிழிச்சார் இவர் அப்படின்னு பேசுகிற உங்களுக்குள்ள இந்த கேள்வியை வச்சுக்கோங்க. ஏழாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி வச்சிருக்கிறவன் தன் மகனை ஒரு மாதத்துக்கு தெருவில் விட்டான். அப்பதான் காசோட அருமை தெரியும்ன்றதுக்காக. இப்போ ஒபாமாவோட பொண்ணு சாஷா ஒபாமா, மசாசி ஏதோ ஒரு மாநிலம், எனக்கு சரியா பேர் தெரியல, அங்க போய் ஒரு வெயிட்ரஸா வேலை பார்த்தாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க பத்திரிகைகள்ல, பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ. ஆனா அவங்க மகள் ஒரு சாதாரண ரெஸ்டாரண்ட்ல வெயிட்டரா இருந்தாங்க, அவளும் டேபிள் கிளீன் பண்ணா. உலக நாடுகள் முழுக்க எளிமையிலிருந்து தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். முன்னேற நினைக்கிற நீங்கள் எல்லாரும் எளிமையிலிருந்து தொடங்க ஆசைப்படுங்கள். எடுத்த உடனே உயரத்துக்கு போயிடணும்னு நான் நினைக்காதீங்க. அப்படி நினைத்தவர்கள் இந்த சமூகத்துல பெரிதாக சாதித்ததில்லை.